உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
மும்பையில் கத்தோலிக்க தேவாலயம் இடித்து தரைமட்டமானது. மும்பை மலாடு மேற்கு ஒர்லாம் பங்கை சார்ந்த பண்டார் வாடா அருகில் ராஜன்படாவில் லிங்க் ரோடு எதிரில் சொல்லிட்டர் பில்டிங் அருகிலிருந்த புனித குழந்தையேசு சிற்றாலயத்தை மும்பை நவநிர்மான் சேனாவை சேர்ந்த பில்டர்களால் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. கத்தோலிக்க திருச்சபை கிறித்தவர்கள் எவ்வளவோ போராடியும் கண்ணிமைக்கும் நேரத்தில் பாசிச இந்துத்துவா கொள்கைவாதிகளால் இந்த கத்தோலிக்க சிற்றாலயம் சிதைக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவுகள் கிறிஸ்துவ மக்களுக்கு சாதகமாக இருந்தும் சிறுபான்மை மக்களுக்காக அயராது போராடும் முன்னாள் அமைச்சரும் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய திரு அஸ்லாம் சேக் அவர்கள் வெளிநாட்டில் உள்ள நிலையில் பிஜேபி அரசு இந்த சிற்றாலயத்தை இடித்து தரைமட்டமாக்கியுள்ளது என்பது மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெளிநாட்டில் உள்ள சட்டமன்ற காங்கிரஸ் உறுப்பினர் அஸ்லாம் சேக் அவர்கள் இன்று காலை சில நிர்வாகிகளிடம் பேசியபோது, நான் வரும் வரை அமைதி காக்கவும், நான் வந்தவுடன் சட்டத்திற்கு உட்பட்டு நிச்சயமாக அந்த இடத்தில் தேவாலயம் கட்டி எழுப்பப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இதனால் கத்தோலிக்க கிறித்தவ மக்கள் சற்று அமைதி காத்து இருக்கின்றனர். பிஜேபி ஆட்சி என்பது இந்து, கிறிஸ்துவ, முஸ்லிம் சகோதர உறவுகளை சீரழித்து வரும் நிலையில் இந்த நிகழ்வு மும்பை பகுதியில் பெரும் அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. செய்திகளுக்காக மும்பையில் இருந்து உதவி ஆசிரியர் பே. எலியாஸ்.
के लिए बैठा था, सबको बाहर ऐसे खींच के बाहर लेके आके फेंका है। वो वीडियो भी अभी आप लोग को मैं दे रही हूँ, आप देख लो। हम लोग को पूरा, हम लोग को इतना ही किया कि हम लोग को चर्च चाहिए, बाकी हम लोग कोई उनसे ये नहीं रखते, कोई उम्मीद नहीं है हम लोग का। इतना ही उम्मीद है कि हम लोग के लिए प्रेयर के लिए चर्च चाहिए। और उनको इतना भी बोला, वो प्रेयर के लिए रखा है, आप कभी भी आओ, कभी भी देखो वो कैसा रखा है, वो कल देखो जगह, इतना ही बोला। लेकिन उन लोग मानने का तैयार नहीं है। और आप लोग के ऊपर है, हम लोग को आपको सपोर्ट दो और हम लोग क्या करना है वो आप लोग के ऊपर है। आज सुबह से हम लोग इतना वो पुलिस लोग हम लोग इतना परेशान किया है और हम लोग को पूरा लेडीज लोग को अंदर डाल के पूरा पुलिस ले से लेके और इसमें से अपना क्या बोलते हैं उसको, मिलिट्री का वो पूरा गैंग पूरा हम लोग को बंद करके रखा था। कोई किधर का आने को नहीं छोड़ा है, आगे हम लोग आ भी नहीं सकता और क्या किया वो भी नहीं मालूम। हम लोग जब भी छोड़ा कि पूरा एकदम प्लेन करके रूम का जगह करके बाद में उन लोग ने मेरे को हम लोग को बाहर छोड़ा है। धन्यवाद। आप लोग भी देखो और हम लोग को कुछ भी रहेगा तो आप लोग हम लोग को सपोर्ट दो।
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சர்ச்சு கடந்த ஒரு 20 வருஷமாக இங்கே இருந்துச்சு. இன்றைக்கி அந்த சர்ச்சு இல்லை. பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அதை உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். மலாடில் நம்ம லிங்க் ரோடு பக்கத்தில் நம்ம இன்ஃபினிட்டி மாலுக்கு முன்னாடி ஜீசஸ், இன்ஃபன்ட் ஜீசஸ் இந்த இடத்தோடைய இடம் அது.
இன்ஃபன்ட்
இங்கே வந்து எல்லாருமே தமிழர்கள் வந்து நிறைய பேர் இருக்கோம் நாங்கள். இன்றைக்கி தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைன்றதால தான் எல்லோரும் ஒன்றா சேர்ந்துருக்கோம். இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து பெருசாக மதிக்கிறது அந்த கோவில் தான். அவங்களுக்கு அதை விட்டால் வேறு பெருசு எதுவுமே தெரியல. அதனால் அது பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து அவங்களுக்கு வழி எதுவுமே தெரியாமல் இங்கே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இன்றைக்கி நைட்டு 12 மணி 12:30 மணி ஆக போகுது, இன்ன வரைக்கும் இருக்காங்க. யாருமே வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் வரல. சொல்ல போனீங்கன்னா இந்த இடம் வந்து அந்த கோவில், நான் அவங்கள்ட்ட சொல்ல வரேன், அந்த கோவில் வந்து இடிக்க வந்தாங்களா, அவங்களுக்குன்னு ஒரு சின்ன மனசாட்சி இருக்காதா? ஒரு கடவுளை விட நம்மளுக்கு என்ன பெருசு அப்படின்னு நினைக்க ஏன் தோணலை? அந்த ஒரு நாங்கள் வந்து தமிழர்களாக எல்லாருமே ஜாதி மதம் எதுவும் இல்லாமல் வெளி மாநிலத்துலேருந்து இங்கே வந்து கடவுளை நாங்கள் மதிக்கிறோம், பெருசாக மதிக்கிறோம். எல்லாத்த விட எல்லாருக்குமே கடவுள் பெருசாக. அந்த கடவுளை விட நம்மளுக்கு ஒரு இடமோ சொத்தோ இந்த மாதிரி பணமோ பெருசாக ஏன் நினைக்கிறீங்க? இப்போ இந்த இடத்த இடித்ததால் எவ்வளோ பேர் துக்கத்தில் இருக்காங்க. அந்த துக்கம்லாம் உங்களுக்கு அது ஒரு பாவமாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணும்போது என்ன நீங்கள் வாழ்ந்துட்டு போகிறீங்க? மக்களுடைய பிரச்சனை, மக்களோட இதை விட உரிமைகளை விட நீங்கள் என்ன பெருசாக எடுத்துக்க போகிறீங்க? பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து பார்க்கும்போது இவ்வளோ பேர் வந்து இந்த நேரத்துலேயும் நின்றுட்டு இருக்காங்க. அந்த கோயில் போயிடுச்சு, என்னடா பண்ணுறது என்னடா அப்படின்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற நிறைய மேல் அதிகாரிகள் இருக்கீங்க. சொல்லப்போனால் இது வந்து ரூல் படி வந்து பண்ணலை, இதுதான் உண்மை. ரூல்ஸுன்னு ஒன்று இருக்குது, அந்த ரூல்ஸை மீறி வந்து தப்பு பண்ணியிருக்காங்க. அதனால தான் மக்கள் அவங்களால ஏற்றுக்க முடியாமல் வந்து கேள்விகள் கேட்குறாங்க. அவங்களுக்கு ஒரு முழுமையான தீர்வு வேணும். இதை பார்க்குற எல்லாருமே தமிழர்கள் எல்லாருமே, நான் சொல்ல வர்றது என்னென்னா, இன்னைக்கு தமிழர்கள் எல்லா பகுதியிலுமே மும்பையில் இருக்கும். அங்கங்கே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவங்கவுங்க பண்ணிட்டு அங்கங்கே உடச்சி தள்ளிட்டு இந்த மாதிரி நம்ம உரிமைகளவே எடுத்துகிட்டு போனால் நம்மளாம் எங்கே போய் நிற்கிறது நாளைக்கு? அதனால் எல்லா தமிழர்களும் இந்த பதிவை பார்த்தாலும் சரி கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. ஒன்றா வந்து தமிழனா வந்து ஒன்றா நில்லுங்க. யாருக்கு ஒரு பிரச்சனைனாலும் நம்மளுக்கு வெளியில் இருக்க அதிகாரிங்களோ மேலே இருக்கிற ஒரு சொல்லப்போனால் என்ன அரசியல்வாதிகளோ போலீஸோ அந்த மாதிரி வர முடியலனாலும் மக்களாக நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்தா எல்லா உரிமைகளையும் நம்மளால் மீட்க முடியும் அப்படின்னு நம்ம காட்டணும். கண்டிப்பாக இந்த விஷயத்துக்கு பார்க்குற எல்லாருமே ஆதரவு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு நாங்கள் இது தீர்வு கிடைக்கிற வரைக்கும் இதுக்காக இந்த போராட்டம் நிற்காது.
கோர்ட் ஹியரிங் நடந்துக்கிட்டு இருக்கு.
கோர்ட் ஹியரிங் இது நடந்துகிட்டே இருக்கு. அந்த பர்மிஷனை மீறி வந்து டைமிங்கை இன்னைக்கு சொல்லப்போனால் காலையில் 9 மணிக்கே வந்திருக்காங்க. ஆனால் அந்த டைமில் வந்து கோர்ட்டில் ஹியரிங்லாம் போயிட்டுருக்கு, ஆர்டரே வரல. ஆர்டர் வர்றதுக்கு முன்னாடியே வந்து இவங்க அந்த பர்மிஷனே இல்லாமல் வந்து செஞ்சுட்டு போயிருது வந்து ரொம்ப தப்பான விஷயம். அதை எப்படி செஞ்சாங்க, யார் மூலியமாக செஞ்சாங்கன்னு தெரியல. இதுக்காகவே அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறது மக்கள் காத்துட்டு இருக்காங்க. பார்த்து அவங்க ஒன்றுமே கேட்க வரல. அவங்களுக்கான அந்த கோயிலில் அந்த சர்ச்சுக்கு சாமி எங்களுக்கு பொதுவாக நாங்கள் அந்த வழி நடத்துகிற மாதிரியோ வழிபாடு பண்ணுற மாதிரியோ எங்களுக்கு அந்த கோயிலை உருவாக்கி அந்த இடத்துல கொடுங்க. நீங்கள் என்ன வேணாலும் கட்டிங்க, எது வேணாலும் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த விஷயத்துக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு எல்லாத்தையுமே நாங்கள் கேட்டுக்கிறோம். பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
3, 2, 1.
வணக்கம். இதே ஒரு கொலை கேஸ் நடக்குது, ஒரு ரேப்பிங் கேஸ் நடக்குது. அங்கனாக்கா சீக்கிரமாகவே போலீஸ் வந்து முன்னாடி வர மாட்டாங்க. இன்னைக்கு காலையில் அதிகாலையில் 7 மணிக்கெல்லாம் அவங்க டியூட்டியே இல்லை. ஸோ அவங்க நைட் டியூட்டிக்காரங்களும் இல்லை, பகல் டியூட்டிக்காரங்களும் இல்லை. அவங்க டியூட்டி எத்தனை மணிக்கு? குறைஞ்சபட்சம் ஒரு 10 மணியாவது இருக்கும். அந்த டியூட்டியை மீறி இவ்வளோ சீக்கிரமாக கிட்டத்தட்ட 200 போலீஸுக்கு மேலே 6 வண்டிக்கு மேலே வந்து இங்கே அராஜகம் பண்ணி இன்னைக்கு ஈரிங்னு தெரிஞ்சு மணி 2 மணிக்கு ஈரிங்கி அது தெரிஞ்சியும் அவங்க வந்து ஈரிங்க்கு கோர்ட்டோட அதாவது ஜட்ஜ்மெண்ட்டோட ஆர்டர் என்ன வருது ஏது வருதுன்னு தெரியாமலேயோ இல்லை என்ன பண்ணாங்களோ தெரியல, இந்த ஆலயமானது உடைச்சிட்டாங்க. நாங்கள் இங்கேருந்து கோர்ட்டுக்கு போகல, ஜட்ஜே கேட்குறாங்க, நான் இன்னும் உத்தரவே போடல, யார் இந்த அதிகாரம் தந்தது, எப்படி உங்கள் ஆலயமானது உடைக்கப்படும்னு சொல்லி அவங்க எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே நீங்களும் சரி கோர்ட்டும் சரி எங்களுக்கு உதவி பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையோடு நாங்கள் இங்கே இருக்கிற ஒவ்வொரு மக்களும் ஒப்பு கொடுக்குறோம். எங்களுக்கு நீங்கள் எல்லாருமே கை கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குன்னா, நீங்கள் இன்றைக்கி எங்களுக்கு உதவி செய்கிற போது நாளைக்கு நாங்களும் உங்களுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கான எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தாங்கன்ற நம்பிக்கையோடு கேட்குறோம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.